வாழ்க வளமுடன். பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம் ஆகஸ்ட் மாத தேர்வில் மிக முக்கிய இடங்கள் புவியியல் பகுதியில் ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கரிசல் மண். இந்த கரிச பிளிங்க் ஆகுது பாருங்கள், ஸ்டார் பிளிங்க் ஆகக்கூடிய இடம் தான் அந்த கரிசல் மண். அதை தான் இன்னொரு இந்திய வரைபடத்தில் நம்ம குறிச்சிருக்கோம். ஃபஸ்ட் ஒன் கரிசல் மண், பிளாக் சாயில். ஸோ அடுத்து ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸ் பார்க்குறோம், ஸ்டார் பில்ஸ் பல்ஸ் ஆகுது. ஸோ அது என்ன அப்படின்னா அந்த சுந்தரவன காடுகள், சுந்தர்பன் அப்படி சொல்லுவாங்க. ஸ்டார் வந்து பிளிங்க் ஆகக்கூடிய இடம் தான் அந்த பிளேஸ். அதை தான் நம்ம பக்கத்தில் உள்ள மேப்பில் பார்க்குறோம். சுந்தரவனம் ரொம்ப முக்கியமான ஒரு அஹ், காடுகள். அடுத்து பார்த்திங்கன்னா மலை மண், மவுண்டைன் சாயில்பாங்க இங்கிலீஷில். ஸோ அதான் மலை மண். இங்கே தான் மலை காடுகளும் இருக்குது, மவுண்டைன் ஃபாரஸ்ட்டும் இங்கே தான் இருக்குது. ஸோ ரெண்டுமே இங்கே குறிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாவதாக பாலைவன், பாலைவனம் அல்லது தார் டெசர்ட்டும்பாங்க. பாலை மண் எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஸோ பாலை மண், தார் டெசர்ட் எல்லாமே இதுதான் ராஜஸ்தான். ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸு. மெல்லக்கற்கு மாணவர்களுக்காக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பெங்களூர். இது வந்து மின்னியல் தலைநகர் அப்படின்னு சொல்லுவாங்க. பன்னாட்டு விமான நிலையம் அப்படின்னு கேட்டாலும் இதை குறிக்கலாம். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு இடம் பெங்களூர், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, எல்லாருக்கும் தெரிஞ்சது, தமிழ்நாட்டின் தலைநகர், தெற்காசியாவின் டெட்ராய்டு. இதுவும் பன்னாட்டு விமான நிலையம் இருக்குது, உள்நாட்டு விமான நிலையம் இருக்குது, வாகன தொழிற்சாலைகள் அதிகமாகவும் இங்கே இருக்குது. தெற்காசியாவின் டெட்ராய்டுன்னு அதான் சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ அடுத்த கேள்வி, அடுத்து நம்ம பார்க்குறது இடங்கள் சோட்டா நாகபுரி பீடபூமி. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பீடபூமி, பிளாட்டியூம்பாங்க, சோட்டா பிளாட்டியூ. இது வந்து கனிம வளம் மிக்க பகுதி அப்படின்னு கேட்கலாம். இரும்பு, ஜிப்சம் எல்லாமே இங்கே அதிகமாக கிடைக்கும், சரிங்களா? நிலக்கரி உட்பட. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா செம்மண். செம்மண்ணில் பருத்தி அதிகமாக விளையும். ஆந்திரா பகுதிகளில் இந்த செம்மண் அதிகமாக காணப்படுகிறது. அஹ் செம்மண்ணில் வந்து பருப்பு வகைகள் அதிகமாக விளையும். சாரி, பருப்பு வகைகள் செம்மண்ணில் அதிகமாக விளையும். ஸோ மாணவர்கள் இதை குறிப்பெடுத்து வச்சு படிங்க. கண்டிப்பாக இது மெல்லக்கற்கு மாணவர்களுக்கு பயனுள்ள பதிவு, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பல்ஸ் ஆகக்கூடிய அந்த இடம் கங்கை சமவெளி. கங்கை ஆறுன்னு கேட்டாலும் இது குறிக்கலாம். உத்தரப்பிரதேசத்தில் தான் கங்கை ஆறு ஓடுது. ஸோ கங்கை சமவெளி, கங்கை டெல்டா, சரிங்களா? அதே மாதிரி கங்கை ரிவர். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமானது மும்பை ஹை. இந்த மும்பை ஹைங்கிறது எண்ணெய் வயல்னு கேட்பாங்க. மும்பைன்னு கேட்டால் கொஞ்சம் உள்ளே தள்ளி குறிக்கணும், மும்பை ஹைன்னு கேட்டால் வெளியில் தள்ளி குறிக்கணும், கடல் பக்கத்தில். ஸோ மும்பை ஹை, இந்த ஸ்டார் பல்ஸ் ஆகுது பாருங்கள், அதான் அந்த பிளேஸு. ஸோ மும்பை ஹை, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா பக்ராநங்கல் அணை. இந்த பக்ராநங்கல் அணை, சரியா, நாகார்ஜுனா அணை, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஏதாவது ஒன்று கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பக்ராநங்கல் அணை பாருங்கள், அந்த பல்ஸ் ஆகுது பாருங்கள் ஸ்டாரு, அதான் பக்ராநங்கல் அணை. ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பருத்தி விளையும் பகுதி, கரிசல் மண் பார்த்தோமா, பிளாக் சாயில். ஸோ அங்கே தான் என்ன செய்யும், பருத்தி அதிகமாக விளையும். ஸோ மாணவர்களை நன்றி, அடுத்த பதிவில் சந்திப்போம்.